சாத்தான் தான் சொல்றவங்க மட்டும் கை தூக்கு பார்க்கலாம். சாத்தான் அப்படின்றவங்க. அப்ப நீங்க எல்லாம் சாத்தானுக்குள்ள இருக்கிறீங்க. ஆ, அதாவது நீங்க சொன்ன பாயிண்ட் எல்லாமே அருமையான பாயிண்ட்டு. ஆனா ஒண்ணு என்னன்னா, ரட்சிக்கப்படாததுக்கு முன்பாக நம்ம சாத்தானுக்கு அடிமையா இருந்தோம். ஆனா ரட்சிக்கப்பட்ட பிறகு இயேசு நமக்கு பலனா இருக்கிறார். பவுல் சொல்லும் போது என்ன சொல்றாரு? பிசாசின் தந்திரங்களுக்கு எதிர்த்து இருக்க திராணி உள்ளவர்களாகும்படிக்கு சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ளுங்கள். அவன் என்ன அட்வைஸ் பண்றாரு, பிசாசு இப்படியெல்லாம் வருவான், இப்படியெல்லாம் செய்வான், ஆனா நீங்க என்ன செய்யுங்க, ஜாக்கிரதையா இருங்கன்னு சொல்றாரு. இதுதான் விஷயம். முதலாவது என்னன்னா, இப்போ ரெண்டு காரியத்தை நம்ம எடுத்தோம். ஒண்ணு யோபை பத்தி நம்ம சொன்னார் இல்லையா? யோபு வந்து பிசாசு என்ன செஞ்சான்? சோதிச்சான். ஆனா சோதனை வந்தது, கர்த்தரே ஒப்பு கொடுத்தாரு பிசாசு கிட்ட, என்ன வேணா பண்ணிக்கன்ட்டு. ஆனா சோதனையில அவன் தனி மனித காரியம் ஜெயிச்சுது. என்ன வந்தாலும் சரி, இழந்து போனாலும் சரி, நான் ஆண்டவருக்கு சாட்சியாக தான் இருப்பேன் அப்படின்னு ஜெயிச்சான். யோசேப்புக்கு சோதனை வந்துச்சு. இதுல யார் மாட்டு? சிம்சோன் மாட்டிக்கினான். சிம்சோனுக்கு அந்த பலனே இல்லை. அது என்னன்னா, இந்த பிசாசு மற்ற காரியம் இதெல்லாம் சொல்லி பிசாசுக்கு நம்ம செவி கொடுக்கறதெல்லாம் வந்து பழைய ஏற்பாட்டு உபதேசங்கள். அந்த நாட்கள்ல பரிசுத்த ஆவியானவர் பாடமா சொன்னாங்க, எங்கு செல்ல வேண்டும், என்ன சொல்ல வேண்டும், வழிநடத்தும் ஆவியானவரே. நாங்கள் பரிசுத்த ஆவியானவர் தான் நமக்குள்ள என்ன செய்றாரு? ஏன்னா அவன் அவனுக்கு வேலை என்ன தெரியுமா? நம்மளை சோதிக்கிற வேலை தான். நம்ம டெய்லி நம்ம எப்படியாவது சோதிக்கணும், ஆவிக்குரிய வாழ்க்கையை விட்டு விலக்கணும். இப்போ நான் கூட என்ன செஞ்சேன்னா, ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை வரைக்கும் கொஞ்ச நேரம் செல்ஃபோன்லாம் பார்த்துருப்பேன். எப்படின்னா, இந்த மெசேஜ் கொடுக்குறது, அந்த காரியம் இந்த காரியம் இதெல்லாம் பார்த்துட்டே இருப்பேன். ஆனால் எனக்கு ஒரு தீர்மானம் பண்ணேன். என்ன தீர்மானம் தெரியுமா? பதினோரு மணிக்கெல்லாம் செல்ஃபோன் ஆஃப் பண்ணிடணும். எத்தனை மணிக்கு? பதினோரு மணிக்கெல்லாம் செல்ஃபோனை ஆஃப் பண்ணணும்னு நினச்சி முதல்ல நான் தான் தீர்மானம் பண்ணணும். புரியுதுங்களா? பிசாசு வந்து சொல்லி பிசாசு பேச்சு நான் கேட்கல. நான் என்ன பண்ணேன், யோசனை பண்ணேன் இருந்தேன்னா, என்ன கா-, நான் அதே மாதிரி வாக்கிங் போக முடியாமல் பலவீனமாக இருந்தேன். அப்போ நான் தான் தீர்மானம் பண்ணேன், நான் தான் வாக்கிங் எழுந்து போகணும், யாரும் என்னை எழுப்பி விட மாட்டாங்க. புரியுதுங்களா? அப்போது நான் சொல்றது கரெக்டாக கரெக்டாக இல்லையா? ஆண்டவர் வந்து ரட்சிக்கப்பட்ட பிறகு நம்ம இதை சொல்லக்கூடாது. ரட்சிப்பதற்கு முன்பாக பிசாசுக்கு அடிமையாக இருந்தோம், பாவத்திற்கு அடிமையாக இருந்தோம், சாபத்துக்கு அடிமையாக இருந்தோம். இப்போ நாம் அடிமையாக மாறணும்னு சொன்னா நாம தான் பண்றோமே தவிர பிசாசு மேல பாரத்தை போடக்கூடாது. பிசாசு எதிர்த்து நில்லுங்கள், அவன் உங்களை விட்டு ஓடி போவான்னு இது பைபிள்ல. அப்ப நீங்க ஏன் எதிர்த்து நிற்க மாட்டீங்க? பிசாசு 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 காரணம் காட்டக்கூடாது. இயேசு கிறிஸ்து பிசாசு சோதிச்சானா இல்லையா? இயேசு என்ன பண்ணாரு? பிசா அதனால தான் சொல்றாரு,
ஐயா நாங்க எதிர்த்து நிக்கிறோம்.
இரு, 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 இருங்க. நான் இந்த உலகத்தை ஏன் சொன்னாரு? என்னையும் பிசாசு சோதிச்சாம்பா, ஆனா நான் ஜெயிச்சிட்டேன், நீங்களும் ஜெயிங்கன்றார் ஆண்டவர். அதான் நம்முடைய அட்வைஸு இல்லைங்களா? இது ரெண்டு பக்கமே கருத்துக்கள் இருக்குது. ஆனாலும் ரொம்ப அதிகமா இப்ப நமக்கு தேவை என்னன்னு சொன்னா, நீங்களே சொல்லிட்டீங்க விடைகள். துன்மார்க்கருடைய ஆலோசனைப்படி நடவாமல், பாவியுடைய வழி நில்லாமல், பரியாசக்காரன். நாம ஒரு ஸ்டெப்பு வச்சு ஆண்டவருக்கு முன்னால போனா அவர் நூறு ஸ்டெப்பு வச்சு நம்மளை வந்து என்ன செய்யறாரு? பாதுகாக்க வல்லவராக இருக்கிறார். நம்ம எல்லாத்தையும் பிசாசு மேல போட்டு நம்ம தப்பிச்சு கூடாது. தூண்டுறவன் தான் பிசாசு. பிசாசு அன்னைக்கு தூண்டுனா, ஆனா ஆண்டு கொடுத்த கட்டளை என்ன? நீங்க தொடவே கூடாது. நம்ம தொடாம இருந்துட்டு இருந்தாலும் பிரச்சனை இல்லை. தொடாம இருந்துட்டு இருந்தாங்கன்னா அந்த பிரச்சனையே வந்திருக்காது. இன்னைக்கு நம்ம இதெல்லாம் உட்காந்து பேசிக்க முடியாது. ஆனா என்ன செஞ்சுட்டாங்க? மீறுதலுக்கு பிசாசு வந்த பிசாசு வருவான். இன்னைக்கும் பிசாசு கிரியை செய்து கொண்டு தான் இருக்கிறான். இப்போ பிசாசு நம்ம சோதிச்சு தான் இருக்கிறான். இப்போ நம்ம கூட பிசாசு இருக்கத்தான் செய்யறான். ஆனா தேவ கிருபை நம்மளோட கூட இருந்து நம்மளை பாதுகாக்கிறதா இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னு சொன்னா, இப்ப சொன்னது போல தனி மனித வாழ்க்கை. நம்ம இப்போ யோசேப்புக்குள்ள என்ன இருந்துச்சு? பரிசுத்தம் இருந்துச்சு. தானியேலுக்குள்ள என்ன இருந்துச்சு? ஜெபம். நம்ம ஒவ்வொருத்தரும் சொல்லும் போது நம்ம அந்த காரியத்தை சொல்ல, யோபுக்குள்ள என்ன இருந்துச்சு? அதாவது சாத்தான் வந்து எல்லாரையுமே சோதிக்கிறான். யார் பலவீனமாக்குறாங்களோ அவங்க மாட்டிக்கிறாங்க. பலவீனமாக்குறவங்க என்ன செய்யறாங்க? மாட்டிக்கிறாங்க. விசுவாசத்தோடு இருக்கிறவங்க எதிர்த்து போராடுறாங்க. இதான் விஷயம். நான் சொல்றது கரெக்டா இல்லையா? இப்ப நீ ஜெபிக்கலைன்னா யாருக்கு இது காரணம்? ரட்சிக்கப்படாத சொல்றோம். ரட்சிக்கப்படாத சொல்லலாம். அவங்களுக்கு ரட்சிப்பட என்னன்னு தெரியாது, அபிஷேகம் என்னன்னு தெரியாது, மனம் திரும்புதல் என்னன்னு தெரியாது, விசுவாசம்னா என்னன்னு தெரியாது, பாவம்னா என்னன்னு தெரியாது. எல்லாரும் பேரும் தான் அவங்க இருப்பாங்க. அதனால பிசாசு ஈஸியாக அடக்கி என்ன செஞ்சிருவான்? அவங்கள வச்சிருவான். பதினெட்டு வருஷமா பைபிள்லேயே சொல்லப்பட்டிருக்கு, சாத்தான் என்ன செஞ்சுட்டான்? பிடிச்சி வச்சிருக்கிறான். இயேசு கிறிஸ்து வரும்போது உங்களுக்கு விடுதலை கிடைக்குது. அப்ப என்ன காரணம்னு சொன்னா நல்லா கவனிங்க. ஒரே ஒரு காரியம், எல்லா விதமான காரியத்திற்கும் பிசாசு ஒரு பர்சன்ட்னா நாம தொண்ணூத்தொன்பது பர்சன்டா இருக்கிறோம். இப்ப நான் ஒரு தீர்மானம் பண்ணேன் இல்லையா? இப்ப நான் தீர்மானம் பண்ணேன், நான் வாக்கிங் போகணும். பிசாசு என்ன செஞ்சான்? என்ன டெய்லி தான் தடுக்கிறான், நீ போகக்கூடாதுன்னு தடுக்கிறான். நீ என்னடா சொல்லிட்டு நான் போவேன்ட்டு நான் போறேன். அதே பிரச்சனத்தில் எழுந்துக்க முடியாதபடி பலவீனத்தை கொடுக்குறான். நீ என்ன சொல்லிட்டு நான் பலப்படுத்துறேன், என்ன பலப்படுத்துற கிறிஸ்துவினாலே. அப்ப என்னன்னா, நாம சரியாயிட்டேன்னு சொன்னா, ஆ, உலகமே சரியாயிடும். அதனால தான் வசனம் நான் சொல்றதுன்னா, சாத்தான் கண்டிப்பா எல்லாரும் சோதிப்பான், ஒவ்வொரு நாளும் சோதிப்பான். விசுவாச பிள்ளைகள் கண்டிப்பாக சோதனை வருமா வராதா? அதுக்காக நம்ம பயந்து போயிடுமா? ஆண்டவர் கும்பிடாம போயிடுமா? ஜெபம் பண்ணாம போயிடுமா?
என்ன பண்ணும் வரும். ஆனா அதை ஜெயிக்கிறதுக்கு பவுல் சொல்றார் இல்லையா, நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படிக்கு அட்வைஸும் சொல்லிடுறாரு. பிசாசு இப்படி எல்லாம் வருவான், நீங்க அவனை எதிர்க்கணும்னா இந்த காரியம் நீங்க பண்ணணும். நான் இந்த காரியம்லாம் பண்ண மாட்டேன் தான் பிசாசுகிட்ட மாட்டிப்பீங்க. நீங்க இதெல்லாம் பண்ணுவீங்கன்னு வச்சுக்கோங்களேன். பாருங்க, நீங்க கரெக்டாக ஒரு பத்து மணிக்கு செல்போனை நான் தொட மாட்டேன் சொல்லி படுத்து பாருங்களேன், ஒரு பத்து நாள் கஷ்டமா இருக்கும். அதுக்கப்புறம் ஃப்ரீ ஆயிடுவீங்க. நான் பைபிள் நிச்சயமா அஞ்சு அதிகாரம் படிச்சு தான் ஆவேன். பிசாசு சொல்லுவான், இப்ப படிக்காத, வேணாம். சரி இப்ப படிக்கல, நான் அப்புறம் படிக்கிறேன்னு மாட்டிக்கினேன். நான் படிச்சு தான் தீருவேன்னு சொல்லி படிச்சு பாருங்க, நீங்க ஜெயிச்சிருவீங்க. அப்ப என்னன்னா, ஆண்டவர் வந்து எல்லாத்தையும் நம்ம கையில தான் கொடுத்துருக்கிறார். நான் நம் நம்ம கிட்ட தான் எல்லா எல்லா பவர் நம்ம கிட்ட தான் இருக்கு. ஏன்னா அதனால தான் என்ன செய்யறாரு ஆண்டவர், நம்ம கிட்ட தான் எதிர்பார்க்கிறார். நீ அதை செஞ்சேன்னா நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். கீழ்ப்படிதலில் ஆசீர்வாதம் இருக்குது. இப்போ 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 இங்க என்ன இன்னொரு காரியம் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க இவங்க? அஹ், அசட்டை பண்ணுது. இது அசட்டை பண்ணுறதுலாம் யார்? அது நம்ம தான் அசட்டை பண்ணுறோம். ஆண்டவர் பார்த்து நம்ம தான் அசட்டை பண்ணுறோம் இல்லையா? இப்போ தப்பு யார் பண்ணுறது? இப்போ எல்லாமே கிறிஸ்தவங்க தான். இதை கேட்டுட்டு போய் தப்பு பண்ணுற ஆள் இருக்காங்க. இதை கேட்டு போய் மனம் மாறாத ஆளுங்க இருக்கிறாங்க. இதை கேட்டுதான் பாவம் செய்கிற ஆளுங்க இருக்கிறாங்க. இதுக்கு யார் தண்டனை கொடுக்க முடியும்? கர்த்தர் தான் கொடுக்கணும். பிசாசு சோதிக்க தான் செய்வான். பிசாசு என்னையும் தான் சோதிப்பான், உன்னையும் தான் சோதிப்பான், இங்க இருக்கிற எல்லாரையும் சோதிப்பான் பிசாசு. ஆனா சோதித்த பின் பொண்ணா விளங்குற காரியம் நம்ம கிட்ட தான் இருக்குது. அது ஒண்ணு. அது கூட நம்மளால சொல்லக்கூடாது. தேவ கிருபை நம்ம கூட இருந்தால் தான் அதையும் நம்ம ஜெயிக்க முடியும். எத்தனையோ பேருக்கு விசுவாசத்தா இருக்கிறாங்க, பிசாசு பிடிச்சிக்குது அவங்கள. ஏன் பிடிச்சிருக்குது? உடனே அவங்கெல்லாம் பாவிகள்னு சொன்னா இல்லை, அவங்களுக்குள்ள இருக்கிற பலவீனத்தினால பிசாசு என்ன செய்றான், அவங்கள அட்டாக் பண்றான். நாம என்ன செய்யணும்? இன்னும் பலப்படணும். இன்னும் நம்ம வாலிப பிள்ளைகளா இருக்கிறோமா, ஆஹ் இன்னும் நம்ம அதிகமா ஜெபம் பண்ணணும். இன்னும் வேத வசனத்தை அதிகமா வாசணும். அதான் வசனம் சொல்லுது, வாலிப பிரயாத்தில் ஒரு சிருஷ்டிகரை நினை. ஏன் தீங்கு நாள் வராததற்கு முன்பாக சொல்லி சில புலம்பல்ல சில இது, ஆம், இவர் சொல்லியிருக்கிறார், ஆ, பிரசங்கில சொல்லப்பட்டிருக்குது. அப்ப வாலிப பிரயாணத்துல நம்ம ஸ்டெடி ஆயிட்டோம்னு சொன்னா வயோதிக காலத்துல கர்த்தர் நம்ம பாதுகாக்கிறவராக இருக்கிறார். இந்த ரெண்டு மூணு பாயிண்ட் மட்டும் நான் சொல்லிடுறேன். இன்னொன்னு வந்து பீஸ், அதாவது வசனமே இருக்குது, சத்துரு சோதித்திட தேவ உத்தரவுடனே வருவான், வருவான், நிச்சயமா வருவான். ஒவ்வொரு நாளும் பிசாசின் போராட்டம் நமக்கு உண்டு. ஆனா அதை மேற்கொள்ளுகிற வல்லமை. இப்போ தாவீதை வந்து அவன் பெரிய ராஜா, சண்டைக்கு போய் தான் ஆகணும். அவன் போவாது யார் தப்பு? போவாது யார் தப்பு? தாவீதோட தப்பு. ராஜா போய் சண்டை போடணுமா போடக்கூடாதா? அங்க சண்டை நடந்துக்குது, இங்க ஒரு உப்பரிகளை போய் ஜாலியா விளாத்துனுக்கிறார்.
அதனால தான் பாவம் வந்துச்சு. அவர் சண்டை போடுறதை சண்டை போட்டிருந்தாருன்னா பாவம் வந்திருக்காது. பத்சேபாள் இது பண்ணிருக்க மாட்டான், சாலமன் பிறந்திருக்க மாட்டான், அந்த அந்த அவருடைய கணவனை சாகடிச்சிருக்க மாட்டான். பெரிய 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 தப்புகளை தொடர்ந்து செய்கிறார். காரணம்னா அந்த உள்ளிந்திரியங்கள். நமக்குள்ள பாவம் கண்டிப்பா இருக்குது. சில நேரத்துல ரட்சிக்கப்பட்ட பின்பு பாவம் முற்றிலுமாய் போனாலும் கூட சில நேரத்துல எப்படியா நம்மளை விழத்தள்ளும்படியாய் பிசாசு எத்தனித்து கொண்டிருக்கிறான். ஆனா நான் தான் சொல்றதை விட தேவ கிருபை என்னோடு கூட இருக்கிறது, தேவனுடைய அபிஷேகம் எனக்குள்ள இருக்கிறது, தேவ வார்த்தை எனக்குள்ள இருக்கிறது. இதெல்லாம் ஃபாலோ பண்ணாதான் நம்ம பிசாசு ஜெயிக்க முடியும். சும்மா பிசாசு ஜெயிக்கவே நான் ஜெயிச்சிருவேன் பிசாசை. அவங்க சொல்றாங்களா பிசாசு தான் காரணம். அவங்க சொல்றது ஒரு பக்கம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரைட்டு, அவங்க வந்து தப்பு கிடையாது, அவங்க சொல்றது உண்மை. பிசாசு என்ன செய்வான்? இப்போ நல்ல பிள்ளைங்களா இருந்தா என்ன பண்ணுவான்? அவனுக்கு பிடிக்குமா? இந்த பையன் ஒழுங்கா சர்ச்சைக்கு போறான்பா, நல்ல அருமையான பையன்பா, யார்கிட்டயும் பேச மாட்டான்பா, பொம்பளை பசங்களை பார்த்தா கூட என்ன செய்வான், தலை குஞ்சுவான்பா அப்படின்னுவான். ஆனா அவனுக்குள்ள தான் பிசாசு கிரியை செய்வான். புரியுதுங்களா? அப்ப என்னன்னா பிசாசு கிரியை செய்வதற்கு நாம் அனுமதிக்க கூட, இது நம்முடைய பவர்ல பரிசுத்த ஆவி நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். அப்ப நம்ம என்ன செய்யணும்? வேத வசனத்தை ஒழுங்கா வாசித்து தியானித்து அதை பண்ணும்பொழுது இன்னும் நம்ம கர்த்தர் கிருபையை கொடுப்பார், இன்னும் பிசாசை ஜெயிக்கிற வல்லமை கொடுப்பார். அப்போ பிசாசும் காரணம், நீங்களும் காரணம். ஆனா இதுல எது ஃபர்ஸ்ட் வரும்னு சொன்னா, இவங்க ரெண்டு மிரட்டிக்கிறாங்க ரெண்டு பேரும். நடுவர் அவர்களே என்னை வந்து இவரே ஆக்கிட்டாங்க. அவர் பேர் என்ன? சாலமன் பாப்பையா மாதிரி ஆயிட்டு நான் அவிகே இவிகேன்னு போக வேண்டியதுதான் போகுது. அப்ப என்னன்னா ரெண்டு பேரும் ஆக்கிட்டீங்க, ரெண்டுமே கரெக்ட் தான். என்ன சொல்றீங்க? ஆனா எதுக்கு தீர்ப்பு கொடுக்கலாம் நீங்களே சொல்லுங்க. பார், ஆரோன் ரொம்ப வாஞ்சாக்கிறான், தபக்கா தபக்கான்றான். ஐயா, அப்போ
ரெண்டு பேருக்குமே இல்லாத பொதுவா உட்காந்துங்கிறமே எங்களுக்கு கொடுங்கோ. அதுதான் கரெக்ட்.
உண்மையாக ரெண்டு பேருமே நல்லா பே நல்லா பேசுனீங்க. ரெண்டு பேரும் பாயிண்ட்டும் கரெக்ட். அதனால ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்களை சொல்லி நான் விடைபெறுகிறேன். வணக்கம். அடுத்த முறை தேவன் எப்படிப்பட்டவர் மட்டும் பேசுங்க. நான் தான் காரணம், நீ தான் காரணம், சாத்தான் தான் காரணம், யார் மேலே வேணாம். தேவனுடைய குணாதிசயங்களை பற்றி நீங்கள் பேசுங்க. அவர் இரக்கம் உள்ளவர், அவர் கிருபை உள்ளவர். நம்ம சொல்லுவோம் இல்லையா, இங்கே மீட்டிங் நடத்துவோம் இல்லையா, ஆறு டு ஆறில் அந்த மாதிரி தேவனுடைய காரியம் உண்மையிலே இந்த பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படிக்காக நாம் எல்லாம் கண்களை மூடி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? இந்த மாலை வேளை நம்ம வீணாக கழிக்காதபடிக்கு உண்மையை அநேக நல்ல டேலண்ட்.